ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நவராத்திரி பூஜைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு மெதுவடை செஞ்சு அசத்துங்க, சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இரநூறு கிராம் உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கிறோம். இதை நல்லா மூணு நாலு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சாச்சு. ஒன்றரை மணி நேரம் ஊறியாச்சு. இப்போ மிக்சர் ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு இஞ்சி, பச்சரிசி ஊற வச்சு இல்லைங்களா, அந்த பச்சரிசியை முதல்ல சேர்த்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது உளுந்து வந்து ஒரு சொட்டும் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து நல்லா பல்ஸில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கிற பாருங்க. இந்த மாதிரி பல்ஸில் விட்டு விட்டு அடித்தா இப்படி இருக்கும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியும் தண்ணி வடிகட்டிட்டு போட்டு பல்ஸ்லேயே ஒரு டூ டைம்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் மாவு இருக்குது. வடை உருட்டி போடுற பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம மாவு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அந்த மாவு பதம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் போட்டால் நல்லா மிதக்குது பார்த்திங்களா, கரையாமல் சரியான பக்குவத்தில் இருக்குது. ஒரு பவுலில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முப்பது செகண்ட்ஸுக்கு வந்து கையால் நல்லா பீட் பண்ணணும். பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக வந்துருச்சா. இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் தூளாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அதாவது பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு மிளகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியை நறுக்கி சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் ஆல்ரெடி நம்ம அரைச்சிட்டோம். நீங்கள் அரைக்கலைன்னா இப்போ பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இப்போ கோல்டு வின்னர் வந்து பியூராக நம்ம ஊற்றி வச்சாச்சு. மிதமான சூட்டில் தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி தேவையான அளவுக்கு மாவு எடுத்துட்டு உருட்டி இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு ஒரு பெருவிரலை லைட்டாக இப்படி டச் பண்ணிங்கன்னா போதும், எல்லாருமே ஈஸியாக மெதுவடை சூப்பராக செஞ்சு அசத்திடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வடையில் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு அந்த மாவு ஜவ்வரிசி போட்டால் எண்ணெய் இழுக்காது. அதே சமயத்தில் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக வந்து இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க, அருமையாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக மாவு ஜவ்வரிசி சேர்த்தாதவங்க இந்த தடவை சேர்த்தி பாருங்கள். அடுத்தது குட்டி குட்டி வடையாக போட்டு எடுத்துக்கலாம். பார்த்தாலே நல்லாயிருக்கு, நல்லா பாதுஷா மாதிரி இருக்குது, குட்டி பாதுஷா மாதிரி சூப்பராக வந்திருக்கு. இந்த எல்லா வடையும் ரெடி ஆயாச்சு. நம்ம வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு வடையெல்லாம் மாற்றிக்கலாம். அருமையான மெதுவடை சூப்பராக குயிக்காக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த வடை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாமா? நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. வெளியே வந்து பாருங்கள் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நல்லா வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.